ஸோ அந்த சினிமா மேல மீது கொண்ட அந்த காதல் அது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ஸ்கூல் படிக்கும்போது தான் அஃப்கோர்ஸ்.
ஆ.
ஒரு மேபி ஒரு 10th 11th படிக்கிறப்போ அப்போது வந்து ராஜீவ் மேனன், பிசி ஸ்ரீராம், சந்தோஷ் சிவன் இவங்களோட படங்களை பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து.
ம். ம்.
அப்போது வந்து என்னென்னா ஸ்கிரிப்ட், டைரக்டர் இதை தாண்டி கேமராமேன்ட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது.
ஆ.
ஏன்னா ஒரு ஒரு கேமரா ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அப்போ அவங்கள்ட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது அப்படின்னு அதை ஃபாலோ பண்ண போய் அப்புறம் ஜீவா கேமராமேன் அவர்கிட்ட ட்ரை பண்ணி, நான் இன்ஜினியரிங் படித்தேன்.
ம். ம்.
இன்ஜினியரிங் படிக்கலை, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். செகண்ட் இயரோட டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு எம்ஜிஆர் இன்ஜினியரிங்கில்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் ஜீவா சார்கிட்ட ஜாயின்.
ஓகே.
ம்.
பட் ஏதாவது ஒரு படத்தை பார்த்து நீங்க டெஃபினட்டா இம்ப்ரெஸ் ஆயிருப்பீங்க. What a cinematography அப்படின்னு சொல்லி நீங்க இம்ப்ரெஸ் ஆயிருப்பீங்கல்ல, அது எந்த படம்?
அது வந்து பார்த்தீங்கன்னா திருடா திருடா,
ஆ.
ம்.
குருதி புனல், உல்லாசம், அந்த மாதிரி
ம். ம்.
ஓகே.
ஆசை, இந்த படங்கள்லாம்.
ஆ. பர்டிகுலரா ஏதாவது சீன் இருக்கா சார்?
பர்டிகுலர் சீன்ஸ் இல்லை, ஆனால் இந்த படங்கள் ஃபுல்லாகவே நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக இந்த இருவர், இந்த படங்கள்லாம் வந்துட்டு தேட்டர்லேயே வந்து 4 டைம்ஸ் 5 டைம்ஸ் அப்பயே பார்க்குறது
ம். ம். ம்.
ம் ம்.
அந்த மாதிரி.
பட் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததா? பட் அந்த டைம்ல பார்க்கும்போது இந்த ஆங்கிள் வச்சிருக்காங்கன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்ப இருந்ததா?
அல்ல, அந்த எதுவுமே இல்லை. அது ஏதோ ஏதோ சம்திங் அது நம்மளை புல் பண்ணிடுச்சு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ம்.
ம்.
ஆனால் இப்போ டெக்னிக்கலாக நம்ம அசிஸ்டன்ட் கேமராமேன் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த சேம் படங்களை பார்க்குறப்ப நமக்கு அந்த அந்த டெக்னிக்கலாக அந்த படத்தை பார்க்குறப்ப இன்னும் சூப்பராக இருந்துச்சு.
ம். ஓகே.
ம்.
இன்னுமே நல்லா இருந்தது அந்த படம். அப்போ பார்த்ததை விட இப்போ இன்னும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த
யா.
ம்.
படங்கள்லாம்.